அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. மனித வாழ்க்கையில் செல்வந்தர் ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன மாதிரி டைப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்குது. மனித வாழ்க்கையில் வந்து செல்வந்தர் ஆகணுங்கிறது எல்லாருக்கும் ஆசை இருக்குது. அப்போ செல்வந்தர் எல்லாரும் ஆகாமல் போனதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் செல்வந்தர் ஆவதற்குண்டான மனோநிலையை வைத்து கொள்வது இல்லை. இது எப்படி செல்வந்தர் ஆகக்கூடிய மனோநிலை என்ன? பணம் வந்து உங்கள்கிட்ட வரணும், வந்துட்டே இருக்கணும், வந்துட்டே இருக்கணும், வந்துட்டே இருக்கணும்னா நீங்கள் செல்வந்தர் ஆவதற்குண்டான புத்திசாலித்தனத்தை எப்படி கொண்டு வருவீங்க, அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்குது. இது சைக்காலஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு மைண்டு. அப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு தேவை இருக்கிறது, ஒரு தேவை இருக்கிறது. அப்போ இப்போ வந்து நமக்கு ஒரு செல்ஃபோன் தேவை இருக்கிறது, செல்ஃபோன் தேவை இருக்கிறது. அப்போ செல்ஃபோன் தேவை இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம செல்ஃபோன் வாங்கணும், இருபதாயிரம் ரூபாய்க்கு செல்ஃபோன் வாங்கணும். அப்போ முதல்ல திட்டம் போட்டுறணும், முதலே திட்டம் போட்டு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து நம்ம செல்ஃபோன் வாங்கிக்கிடணும். எது வேணாலும் உங்களுக்கு என்ன பொருள் வேண்டுமோ அதை முதலில் திட்டம் போட்டுறணும், திட்டம் போட்டுறணும், திட்டம் போட்டுறணும். திட்டம் போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் முதல்ல மனசில் வந்து பதிய வச்சிடணும். இந்த பொருள் வாங்கணும், ஒரு லேப்டாப் வாங்கணும், ஒரு பேடு வாங்கணும், எது வாங்கினாலும் வந்து அந்த பொருள் நம்மளுடைய நமக்கு தேவையானது. அந்த பொருள் தேவையானது என்பதை வந்து நாம் மனதில் இருத்தி அது என்ன விலையானாலும் கொடுத்து வாங்கணுங்கிற மனோநிலை தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செல்வ மனோநிலை. செல்வ மனோநிலை என்பது என்பது என்ன என்பது நமக்கு தேவையான பொருளை என்ன விலை கொடுத்து வேண்டுமானாலும் வாங்குவதற்கு தயாராக இருப்பது தான் செல்வ மனோநிலை. இது எத்தனை மனுஷனுக்கு இருக்கு? இப்போ ஒரு கடைக்கு போவோம், நம்ம வந்து என்ன சொன்னோன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கணும்னு போயிருப்போம். அவன் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொ அந்த பொருள் நீங்கள் விரும்பிய பொருளாக இருக்கும், நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு நினச்சிட்டு போயிருப்பீங்க, அன்னைக்கு ரேட்டு கூடி இருக்கும் இருபத்தி ரெண்டு அப்படின்னு. ஒன்றுமே சொல்லக்கூடாது. அந்த இருபத்தி ரெண்டை வந்து என்ன சார் உங்களுக்கு தேவையான பொருள், உங்கள் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண போகிறீங்க. அந்த மனோநிலை என்ன சொல்லணும், ஐயோ ரெண்டாயிரம் ரூபா கூடிடுச்சா, என்ன செய்வது ஏ சார், என்ன சார் குறைஞ்சி வருமா, இருபதாயிரம் ரூபாய்க்கு வருமா, இல்லை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலம் ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்லலாம்னா அந்த செல்வ மனோநிலையில் இல்லை.
செல்வ மனோநிலையில் இல்லை. செல்வ மனோநிலை என்பது என்ன அப்படிங்கிறத நீங்கள் நன்றாக பரிசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்க போகும்போது அது என்ன விலை கொடுத்து வேண்டாலும் வா வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதுதான் செல்வ மனோநிலை. இது யாரிடம் எத்தனை பேர்ட்ட இருக்குது? டெஃபினட்டாக கிடையாது. ஒரு பொருள் வாங்க போகிறோம்னா வந்து என்ன சொல்கிறான்னா, அதை கசனாரி அதுக்கு விலை குறைச்சி நூறுரூவா குறைச்சி ஐம்பது ரூபா குறைச்சி இருபது ரூபா குறைச்சி ஐயோ குறைச்சி இப்படியே குறைச்சி போகும்போது நீங்கள் ஏழ்மையான மனோநிலையில் இருக்கிறீர்கள். ஒருத்தர் ஜாதகம் பார்க்க கேட்குறார், எவ்வளோ சார் அப்படிங்கிறார். ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறோம். ஆயிரம் ரூபாய்க்கு பாருங்கள் அப்படிங்கிறார். அப்போ அவருடைய மனோநிலை என்னவாக இருக்கிறது? ஏழ்மை மனோநிலையில் இருக்கிறார். நான் என்ன சொன்னேன்னா வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டுக்கு வந்து ஒரு பைசா குறைக்க முடியாது. இல்லை குறைக்கலாம் எனக்கு பாருங்கள் அப்படின்னா, நீ நீங்கள் ஏழ்மையில் இருங்கள், என்னுடைய ரேட்டு வந்து ஒரே ரேட்டு தான், இதில் மாற்ற முடியாது. நீங்கள் வந்து என்ன சொன்னா, இல்லை இவர் நிறைய ஆசை, அதெல்லாம் நான் செல்வ மனோநிலையில் தான் இருப்பேன் எப்பயுமே. என்னுடைய மனோநிலை என்பது வந்து இதுக்கு ரேட்டு இவ்வளோ தான், இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறேன் என்னால் முடியாது இப்படின்னு இருக்கிறதுனால நான் இன்னைக்கு வரைக்கும் குறைஞ்சே போகலை. ஏன்னா என்னுடைய க என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய தகுதிக்கும் இவ்வளோ தான் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது காலத்தால் மாறுமே தவிர குறையாது. காலத்தால் மாறும், காலத்தால் மாறிக்கொண்டே வரும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னா ஒவ்வொரு அறிவை தேடி வந்து என்ன சொன்ன, இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரம் நான் தூங்காமல் வந்து என்ன சொன்னேன்னா ஒவ்வொன்றையும் தேடி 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 கண்டுபிடித்து தான் போடிக்கிட்டு இருக்கிறேன் என்றால் அதற்கு நான் எவ்வளோ கால அளவு செலவழித்திருப்பேன் என்பது எனக்கு தான் தெரியும். அதை ஒரு உருவகப்படுத்தி மக்களுக்கு தெளிவாக கொடுப்பதற்கு நான் எவ்வளவு வந்து என்ன செய்ய மூளையை செயல்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் பெரிய வெற்றியாளராக வர வேண்டும் என்று சொன்னால் ஒன்று, ஆசைப்படுவதை குறைச்சிருங்க. ஆசைப்பட்டா தானே வந்து என்ன சொன்னால் நம்ம ஏழ்மையாக மாறிடுறோம். நம்ம ஆசைப்படுறோம், ஆனால் ஏழையாக மாறிடுறோம். கார் வாங்கணும்னு நினைக்கும், காரில் போகணும்னு நினைக்கும், ஆனால் காருக்கு விலையை கேட்ட உடனே ஐயோ இவ்வளோ விலை இருக்கே நம்மளால் வாங்க முடியாதே அப்படின்னு சொல்லி ஏழ்மைக்கு வந்துடும். கார் ஒன்று, கார் வாங்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. கார் வாங்க எத்தனைத்து விட்டோம் என்று சொன்னால், கார் வாங்க எத்தனைத்து விட்டோம் என்று சொன்னால் அது என்ன விலை கொடுத்தாக அது நீங்கள் வாங்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய செல்வ மனோநிலை அதற்கு மேலான வருமானத்தை கொடுக்கும். அதாவது வந்து எங்கள் குழந்தைகளுக்கு மெடிக்கல் சீட்டு வாங்க போகும்போது வருஷத்துக்கு இருபது லட்ச ரூபா கட்டணும். வருஷத்துக்கு இருபது லட்ச ரூபா கட்டணும். எப்படி கெட்டுவது என்று சொல்லக்கூடிய மனோநிலை என்னுடைய உள்ளத்தில் வரவே இல்லை. என்கிட்ட பேக்ரவுண்டு பணமும் கிடையாது. ஏதோ அன்னன்னைக்கு சிறுக சிறுக சொல்கிறது என்ன சொல்கிறேன்னா, எனக்குன்னா நான் வந்து கொஞ்சம் வந்து என்ன யோசனை பண்ணியிருப்பேன். பிள்ளைகளுக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மெடிக்கலுக்கு போகணுங்கிற விதி இருக்கிறது, பொருளாதார தன்மைகள் வந்து என்ன சொன்னால் கெட்டி விடுவோமா என்று சொல்லக்கூடிய எண்ணமெல்லாம் இருந்தது. ஆனால் நான் ஒரே ஒரு தான் சொன்னேன், சேர்த்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ படிக்கிறது மட்டும் நல்லா படி, பணத்தை நான் பார்த்துக்கிட்டேன், நீ எதுக்கு வருத்தப்படுற அப்படின்னு தான் என் பையன்கிட்ட சொன்னேன். அப்போ என்னுடைய மனோநிலை என்பது என்ன சொன்னான்னா, அன்னைக்கு நாம் இவ்வளோ ரூபா எப்படி வருஷத்துக்கு கட்டுவோம் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் வரும் என்ற நம்பிக்கை இருந்தது, கெட்டிருவோம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் நம்ம குழந்தையை வந்து பையனை வந்து என்ன சொன்னால் நம்ம டாக்டர் ஆக்கணும், அவன் வந்து நம்ம நம்ம இந்த துறையில் இருந்ததற்கு வந்து நீங்கள் என்ன சாதித்தீர்கள் என்று சொன்னால், கேட்டீர்கள் என்று சொன்னால், இந்த இந்த மாதிரி ஒரு செயல்பாடை ஜோதிடத்தின் மூலமாக சம்பாதித்து வந்து கொண்டு வந்தேன் என்று சொல்லக்கூடிய பெருமை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய மனம் வந்து என்ன சொன்னால் தாழ்வு மனப்பான்மை போல. இன்றைக்கி வந்து என்ன சொன்னோன்னா எனக்கு வந்து நான் வந்து ஏழை தான், குழந்தைகள் என்று வந்து விட்டது என்று சொன்னால் நான் இன்றைக்கு வரைக்கும் ஏழையாகவே இருந்ததே கிடையாது, செல்வந்தனாக மாறிவிடுவேன். இது செய்யணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சரி வாங்கிருங்க அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை வாங்கிருங்க நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்ற. ஆனால் அதுக்கு அவர்களுக்கு செயல்படும் போது பணம் வந்துடும், எனக்கு செயல்படும் போது பணம் வந்துடும். நான் வந்து இன்னும் என்ன சொல்கிறேன்னா, என்னை நான் வந்து ஏழ்மையில் பிறந்து ஏழ்மையில் வளர்ந்தது என்ன வந்து என்ன சொல்கிறேன், என்னை மா மாற்றிக்கிட முடியல, எதுக்கு நமக்கு இது தேவையா அப்படின்னு. ஐயாயிரம் ரூபாய்க்கு செருப்பு வாங்கி கொடுத்தாங்க. ஏன்டா ஐயாயிரம் ரூபாய்க்கு செருப்பு வாங்குறீங்க அப்படின்னா வந்து, இல்லை போடுங்க உங்கள் கால் நல்லா இருக்கணும் அப்படிங்காங்க. எனக்கு ஐநூறுரூவாய்க்கு செருப்பு வாங்கினா போதாதா அப்படிங்கிற எண்ணம் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. என்னை கேட்காமலே ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க, என் பத்தாம் நம்பர்னு தெரிஞ்சு. அப்போ அவர்கள் இன்றைக்கி செல்வந்தராக இருக்கிறார். என்னால் முடியல. ஆனால் நீங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய நான் அறிவுரை என்று சொன்னால், இப்போ ஒரு ஒரு பொருள் வந்து வாங்க திட்டம் போட்டீங்க, இது வேணும், அது எவ்வளவாக இருந்தாலும் வாங்கிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் இருந்தால் அந்த அந்த உங்களுடைய மனோநிலை செல்வ மனோநிலை என்பது இதுதான். இப்போ ஒரு ஒரு ச ஒரு இப்போ ஜாதகமே பார்க்க வர்றீங்க, எவ்வளோ சார்? அவ்வளோ சரி, உடனே அனுப்பிட்டு வந்து சார் எப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னால் அதனால் பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். கேட்டு யோசனை பண்ணி அஞ்சு நாள் கழித்து ஆறு நாள் கழித்து அதுக்கு பிறகு சார் துட்டு இல்லைன்ட்டு அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க சார் குறைக்க முடியுமான்னு கேட்டு வர்றவர்கள் யாரையுமே நான் இன்னைக்கு வரைக்கும் வந்து அண்டை விட்டதே கிடையாது. முதல் ஒரே வரியில் செ இதுதான். இதை வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, என்ன நினைப்பாங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்களாம் கஷ்டப்படுறோம் அப்படின்னு. நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள் என்று முதலில் நினைக்காதீர்கள். நீங்கள் ஏன் கஷ்டப்படுகிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள்? நீங்களும் செல்வந்தர் என்று சொல்லக்கூடிய மனோநிலையை நீங்கள் உருவாக்கணும். அப்போ நீங்கள் ஆசைப்படுகின்ற பொருளை வந்து ஆசைப்படுகின்ற செயலை அடைவதற்கு நீங்கள் வந்து பேரம் பேசக்கூடாதுன்னு அவன் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான். நான் சொல்லலை, பேரம் பேசக்கூடாது. ஒரு பொருள் நூறு உங்களுக்கு இன்னைக்கு தேவைப்படுது, போகிறீங்க கடைக்கு, அந்த இடத்துல வந்து அந்த பொருளை வந்து உங்களுடைய தேவை இருக்கிறது என்பதை அவன் தெரிந்து கொண்டானோ அல்லது உங்களுடைய கர்மா வந்து என்ன சொன்னான், இவனுக்கு இந்த பொருள் இன்னைக்கு இருந்தால் தான் இந்த வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா, செயல் அவன் செயல்பட்டு இவருக்கு இந்த தேவை பொருள் வந்து என்ன எசென்சியலாக தேவைப்படுது, இந்த நூறுரூவா பொருளை இரநூறுவா சொல்கிறான் அப்படின்னு சொன்னோன்னா உடனே வாங்கிடும். இதே மாதிரி தான் இந்த மேரு என்று சொல்லக்கூடிய ஒன்று ஒரு அவசரமாக ஒரு இடத்துக்கு தேவைப்படுது. அதோட ரேட்டு எனக்கு தெரியும். ஆனால் ஒரு இடத்துல ஃபோன் பண்ணி சொல்லி இன்னொருத்தரை வாங்க சொல்ல போகிறேன். அவன் நான் வாங்கியதை விட வந்து டபுள் பங்கு சொல்கிறான். அப்போ எனக்கு என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்ட்டு, சரி ரைட்டு ஓகே என்ன சொல்கிறான்னா வாங்கிருங்க அப்படின்னு. அப்போ வாங்கிருங்கள் என்று சொல்லி சொல்லும்போது என்ன சொன்னான்னா வந்து அந்த மனோநிலை என்பது நமக்கு தேவைப்படுகிறது, நாளைக்கு கொடுக்கணும். அதே சமயத்தில் வந்து இன்றைக்கி நாம் வந்து கஞ்சத்தனமாக வந்து அவன் டபுள் ரேட்டு சொல்கிறானே அப்படிங்கிற மனோநிலையில் இல்லாமல், இல்லை நாளைக்கு நமக்கு காரியம் முடியணும், நமக்கு பணம் கொடுத்துட்டாங்க, அப்போ நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணுமே அப்படிங்கிற அந்த எண்ணம் செயல்படும் போது அந்த நபர் வந்து வாங்கிட்டு போனால் நல்லா இருக்கேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படிங்கிறாரு. அப்போ எந்த செயலுக்கு போனாலும் பொருளாதாரம்தான் உங்களுடைய வாழ்க்கை என்பது இடர்பாடு என்பது நீங்கள் பிறப்பிலிருந்து வந்து இறப்பு வரைக்கும் பொருளாதாரம் ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். அதை யாராலும் நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் செல்வந்தருடைய மனோநிலை, நம்மளாலும் இதை வாங்க முடியும், நம்மளாலும் இதை செயல்படுத்த முடியும், நம்மளாலும் இதை வந்து செயல்படுத்தி வெற்றி பெற முடியும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை வைத்து அந்த பொருளை நீங்கள் கையில் வாங்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் அது செல்வத்தை கொடுக்கக்கூடிய பொருளாக மாறிவிடும். வாங்கும்போதே கசனாரி பிச்சு பிதுக்கி ஐயையோ இவ்வளோ ரேட்டா, இவ்வளவு பணமா, இவ்வளவு இதா அப்படின்னு சொல்லி இப்போ நம்மளே சுதர்சன சக்கரம் போடுறோன்னு சொல்கிறோம். அந்த சுதர்சன சக்கரம் செல்வ வளம் கொளிக்கின்ற சக்கரமாக வந்து உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் ரேட்டை திருப்பி கேட்காதீங்க, எவ்வளவு போட்டு விட்டுருவோமா, இல்லைன்னா அந்த பக்கம் போகாதீங்க. டீ கடைக்குள்ள போய் வந்து டீ கடை டீ எவ்வளோ பதினஞ்சு ரூபாயா, ஐயோ பத்து ரூபான்னு நினச்சி வந்தனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டீ கடையில் நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வறுமை தான் வரும். பதினஞ்சு ரூபாயா சரி கொடுங்க, பதினஞ்சு ரூபாயா கொடுங்க, என்ன ஆயிரப்போகுது, ஒன்றும் பிரச்சனையே வரப்போகிறது கிடையாது. அப்போ செல்வ மனோநிலை என்பது பேரம் பேசாமல் நம்மளுடைய தேவையை நாமளே பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி உங்களுடைய மன வலிமை தான். இல்லை வல்லே அப்படின்னு கூடாது, வரும் வரும். வருவதற்கு வந்து என்ன சார் அடுத்த ஒரு வீடியோ போடுற பணம் வருவதற்கு வீடியோ பணம் வந்து என்ன சொன்னான்னா இப்போ செல்வந்தர் ஆவதற்கு செல்வந்தர செல்வந்தருடைய செல்வந்தருக்குண்டான மனோநிலையை வந்து நீங்கள் வகுத்தாலே அந்த காகிதம் நம்மகிட்ட வரும். மனம்தான் செல்வந்தராக வந்து இருக்கணும். மனம்தான் செல்வந்தரான மனோநிலையை நீங்கள் உருவாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். காகிதம் வந்து உங்ககிட்ட வரும்ல, அதனை பேசவா செய்து உங்ககிட்ட பேசலை. ஆனால் நீங்கள் பேசுகிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க. ஆனால் அந்த காகிதத்தை பார்த்து வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா, ஐயோ வந்து என்ன சொன்னான்னா கசனாடுறீங்க. ஆயிரம் குறைக்க முடியுமா, ஐநூறுரூவா குறைக்க முடியுமா, இரநூறுவா குறைக்குமா, முந்நூறுரூவா குறைக்க முடியுமா அப்படின்ட்டு நீங்கள் வறுமையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் உயர்வான செல்வ மனோன்னு நம்மளாலும் முடியும். வாங்கி விடுவோம், வெற்றி பெற்று விடுவோம், சாப்பிட்டு விடுவோம். கடைக்கு போகிறோம், விலை கேட்கக்கூடாது. பிரியாணி எவ்வளவு? அவன் என்ன உங்களுக்கு மட்டுமா தனியாக ரேட்டு சொல்லிட போகிறான்? ரேட்டு சொல்லிட போகிறான்? கிடையாது. உங்களுடைய ஆசைப்படுவதை அனைத்தும் அடைவதற்கு நீங்கள் செல்வ மனோநிலையில் இருக்கணும். இப்போ வந்து என்ன சொன்னேன்னா, என்னுடைய வாழ்நாளையில் நான் ஃப்ளைட்லேயே போகல. இப்போ தான் திருப்பதிக்கு போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது ஃப்ளைட்டில் போனேன். எவ்வளோடா டிக்கெட்டு அப்படின்னு எத்தனை பேருக்கு சேர்த்து வந்து எழுபதாயிரரூவா வருதுன்னாங்க. ரிட்டர்ன் வருவதற்கு எழுபதாயிரரூவா. மொத்தம் வந்து என்ன சொன்னாங்கன்னா எட்டு பேருன்னு நினைக்கிறேன். எட்டு பேர், ரெண்டு நண்பர்கள் அதனால் கூப்பிட்டு போயிருந்தோம். அப்போ எப்படி எழுபதாயிரரூவா ஏற்கனவே செலவு போகிறதுக்கு ஒரு ஐம்பதாயிரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை போட்டுருங்க அப்படின்னாச்சு. போட்டுருங்க அப்படின்னோடனே போட்டாங்க. போட்ட பிறகு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த மனோநிலை, செல்வ மனோநிலை, ஃப்ளைட்டில் போகிறோம்ல, ஃப்ளைட்டில் போகிறதுனால தானே இவ்வளோ செலவு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு. அதை எப்படி தான் கொடுத்தேனே தெரியாது. ஆனால் வந்து ஒரு வாரத்தில் ரிட்டர்ன் பண்ணேன். அப்போ அந்த மனோநிலை என்பது என்ன சொல்லலாம்னா வந்து செல்வ மனோநிலை எப்பயுமே நீங்கள் வச்சுக்கணும். இப்போ நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து எனக்கு செல்வ மனோநிலையை நான் தனிப்பட்ட முறையில் வச்சுக்கிடலை. நான் வளர்ந்த விதம் அப்படி. என்னுடைய குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ மற்றவர்களுக்கோ இன்றைக்கி ஒரு டிரைவருக்கு சம்பளம் கொடுத்தாலும் என்ன சொன்னால் திருப்தியாகத்தான் செல்வந்தனாகங்கிற செல்வ மனோநிலையாக கொடுப்பேன். அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கொடுப்பேன். அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கொடுப்பேன். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, செல்வ மனோநிலை என்பது என்னது? உங்களுடைய மனம்தான். நீங்கள் செல்வம் நம்மளால் முடியும், இதை வாங்க முடியும், இதை வாங்க முடியும், நாம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கார் வாங்க முடியும், நாம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நல்லா ஹை கிளாஸான ட்ரெஸ் போட முடியும், ஹை கிளாஸான வந்து என்ன சொன்னான்னா மோதிரம் போட முடியும், அனைத்தும் நம்மளால் முடியும் என்று சொல்லக்கூடியதை ஒன்றை நினைத்து அந்த பொருளை வாங்க போகும்போது பேரம் பேசாமல் வாங்கக்கூடிய சக்தி தான் செல்வ மனோநிலை. இந்த மனோநிலை வந்து நீங்கள் எப்பயுமே, அதைத்தான் வள்ளுவர் சொன்னார், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்று சொன்னார். செல்வ மனோநிலையை இப்படித்தான் வர வைக்கணும். அப்போ திட்டம் போட்டுடணும்.
முதலே வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒரு பொருள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அது எவ்வளவு என்ன ரேட்டு என்பது என்ன ரேஷியோலாம் விசாரித்து வச்சுக்கிடணும். விசாரித்து வச்சுட்டு என்ன சொன்னான்னா, அந்த இடத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா, அதை விட வந்து ரெண்டாயிரரூவா கூட கையில் கொண்டு போகணும். இந்த செல்ஃபோன் இன்ன கம்பெனி இன்ன நம்பர் வாங்கணும், எவ்வளவு, ஓகே, அவன் என்ன நம்பர் இன்னும் இருக்கா, இருக்குது, எவ்வளோ ரேட்டு, கரெக்டாக வந்து என்ன இருபதாயிரம் ரூபான்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா கொண்டு போகணும். போயிட்டு என்ன சொன்னால் ஒன்றும் பேசாமல் வந்து என்ன சொன்னோன்னா அவன் கரெக்டாக செக் பண்ணி எல்லாம் கொடுத்தானே வாங்கிட்டு வந்துடணும். அதுதான் செல்வ மனோநிலைக்கு உண்டான ரகசியம். அங்கே போயிட்டு ரெண்டாயிரரூவா இல்லை பதினெட்டாயிரரூவா தான் கொண்டு வந்தேன், பதினேழாயிரரூவா தான் கொண்டு வந்தேன், இஎம்ஐ போடலாமா வைக்கலாமா, இல்லைன்னா அங்கேருந்து ஃப்ரெண்டுகிட்ட போய் ரெண்டாயிரரூவா காணலடா போடுறா அப்படிங்கிறது தான் தரத்தரமான மனோநிலை. செல்வ மனோநிலை என்பது திட்டம் போடணும், இங்கே போகிறோம், எவ்வளோ செலவாகும், அவ்வளவு செலவுக்கு மேலே வந்து என்ன சொன்னால் பத்தாயிரம் செலவாகுனா பன்னெண்டாயிரத்தை பன்னெண்டாயிரம் வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு தாராளமாக செலவழித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு செல்வ மனோநிலை வந்துவிடும். செல்வ மனோநிலையை நீங்கள் வரவைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காகிதம் என்று சொல்லக்கூடிய பேசக்கூடிய சக்தி இல்லாத கிழித்தால் வந்து குப்பைத்தொட்டிக்கு போகக்கூடிய இந்த பணம் உங்களிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள். செல்வ மனோநிலை என்பது என்னது? நீங்கள் ஒரு பொருளை ஆசைப்பட்டு அந்த பொருளிடம் பேரம் பேசாமல் வாங்கி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவதுதான் செல்வ மனோநிலை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.